அண்ணனுக்கு வந்து 55 வயசு. நான் பேசுறத விட இவர் பேசுறதா சரியா இருக்குதுங்க அந்த கூட்டத்துக்கு. அண்ணனுடைய பெயர் பொன்னுரங்கன். அண்ணன் கிட்ட கேட்ட, அண்ணன் மூட்டை தூக்குவீங்களான்னு. அண்ணன் என்ன சொன்னார் தெரியுங்களா? ஆமாண்ணே மூட்டை தூக்குவேன். எத்தனை கிலோ தூக்குவீங்கன்னு? ஒரு 50 கிலோ, 60 கிலோ, 70 கிலோ தூக்குவேனே. ஒரு மூட்டைக்கு எவ்வளவுனே கூலின்னு? பொன்னுரங்கன் சொன்னார், அண்ணே மூட்டைக்கு 6 ரூபா கூலின்னு. ஐயா, ஒரு மூட்டை தூக்குற நம்முடைய ஐயா பொன்னுரங்கன் அவர்கள் நல்லா நான் வச்சுக்கேன். ஒரு மூட்டை தூக்குனா தான் 6 ரூபா காசு. 50 கிலோ மூட்டையை தூக்குனா தான் காசு. காய்ச்சல் வந்தாலும் மூட்டை தூக்கணும், ஜுரம் இருந்தாலும் மூட்டை தூக்கணும், மழை வந்தாலும் மூட்டை தூக்கணும், குளிர் வந்தாலும் மூட்டை தூக்கணும். ஒரு மூட்டை தூக்கக்கூடிய அண்ணன் பொன்னுரங்கன் அவர்கள்ட்டயே ஒரு தகுதி எதிர்பார்க்கறீங்கல்ல. அண்ணன் பலமா இருக்காரா, அண்ணனால வேலை செய்ய முடியுமா? அப்ப நம்ம அண்ணனை கூப்பிட்டு மூட்டை தூக்க சொல்லுவோம். ஒரு கடையில அண்ணனுக்கு 6 ரூபா கொடுப்போம். ஐயா, இத்தனை பேர் வேலை பார்க்கிறோம், நம்ம எல்லாருக்கும் தகுதி இருக்கிறனால தாங்க ஐயா ஒரு வேலை பார்க்கிறோம். நான் ஆடு மாடு மேய்க்கிறேன், விவசாயம் பார்க்கிறேன், எனக்கு ஒரு தகுதி இருக்கு, ஆடு மாடு வச்சிருக்கேன். அண்ணன் டீ கடையில மாஸ்டரா இருக்கிறீங்க, தகுதி இருக்கீங்க, டீ கடை மாஸ்டர் போடுறேன். அண்ணன் பரோட்டா மாஸ்டர் நிக்கிறாங்க, நான் பரோட்டா மாஸ்டர் போடுறேன். அல்லது பொன்னுரங்க என்ன மூட்டை தூக்குற தகுதி. இத்தனை பேர்த்துக்கு தகுதி இருக்கும் பொழுது MK Stalin அவர்களுக்கும் Udhayanidhi stalin அவர்களுக்கும் என்ன தகுதின்னு நான் கேட்கறேங்க ஐயா. அண்ணன் நீங்க உட்காருங்க, ரொம்ப நன்றி, உட்காருங்க. என்ன தகுதின்னு நான் கேட்கிறேன். குடும்ப அரசியலுக்கு எதிராக நாங்கள் இருப்பதற்கான காரணம், நாம் எல்லோருமே தகுதியோடு ஒரு வேலை செய்கின்றோம். தகுதியோடு செஞ்சா தாங்க காசு. நான் போய் பொன்னுரங்கண்ண வந்து நான் மூட்டை தூக்க மாட்டேன், எங்க அப்பா பேரு கலைஞர் கருணாநிதி, எனக்கு மூட்டைக்கு 6 ரூபா கொடுப்பாக்கலாம் சொன்னா கொடுப்பீங்களா? கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டீங்களா? இல்ல பொன்னுரங்கண்ண போய் இல்லப்பா நான் மூட்டை தூக்க மாட்டேன்ப்பா, நான் வந்து கோபாலபுரத்துல பிறந்திருக்கேன், நான் மூட்டையை பார்த்தாவே நீ 6 ரூபா கொடுக்கணும்னா கொடுப்பீங்களா? இல்ல டீ கடை மாஸ்டர் அண்ணன் வர்றாரு, நான் மூட்டையெல்லாம் தூக்க மாட்டேன், நான் வந்து பொன்முடி அண்ணன் பையன், நான் வந்து டீயை மட்டும் பார்ப்பேன், நீ 12 ரூபா கொடுத்துட்டு போனா கொடுப்பீங்களா? இது தெரியாம கேட்கறேன், கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டேன். எந்த சகோதரி கொடுக்க மாட்டேன். ஆனா கலைஞர் ஐயா அவருடைய பையன் என்கின்ற ஒரே காரணத்துக்காக நான் எதுக்கு நம்ம ஓட்டு போடணும்?
அல்லது ஸ்டாலின் ஐயாவுடைய பையன் உதயநிதி என்கின்ற ஒரே காரணத்துக்காக எதுக்கு ஓட்டு போடணுங்க? அல்லது உதயநிதி ஸ்டாலினுடைய பையன் இன்பநிதி என்கின்ற காரணத்துக்காக எதுக்கு ஓட்டு போடணும்? குடும்ப ஆட்சி தகுதி இல்லாதவர்கள் வரும் பொழுது ஏழை மக்களுடைய கண்ணீருக்கு விலை எங்க இல்லைங்கம்மா. தெரியாது, நீ என்ன கஷ்டப்படுறீங்கன்னே தெரியாது. ஏசியிலே பிறந்து ஏசியிலே வளர்ந்து ஏசி கார்ல போய் சினிமால நடிச்சு சினிமா படத்தை தயாரித்து கோடி கோடியாக பணம் புரளக்கூடிய குடும்பத்திலிருந்து அரசியலுக்கு பார்ட் டைமா வர்றாங்க, பாஸ் டைமா வர்றாங்க. அவங்களுக்கு திருக்கோவிலூர்ல இங்க இருக்கக்கூடிய கிராமத்துல 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல உங்க கூலி 240 வருதா 283 வருதான்னு எப்படிங்கம்மா தெரியும்? இல்ல பொன்னுரங்கண்ணே மூட்டை தூக்கிட்டே இருந்தா அவருக்கு பென்ஷன் வருதா வராதான்னு யாருக்கு அம்மா தெரியும்? அதனால்தான் எங்கே எல்லாம் குடும்ப ஆட்சி வந்திருக்கிறதோ அந்த சமுதாயம் உருப்படாம போயிருக்கிறது.